பாத்திரம் சூடானதும் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் ஒரு கால் டீஸ்பூனுக்கு கம்மியாக கடுகு சேர்த்துக்கோங்க. இப்போ கடுகு பொரிஞ்சதும் ஒரு பட்டை, சும்மா ஒரு துண்டு இஞ்சி பொடியாக நறுக்குனது, கட் பண்ண வெங்காயம், காரத்துக்கு மிளகா ரெண்டு ஸ்பூன் ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு பீன்ஸும் கேரட்டும் நறுக்கி எடுத்திருக்கேன். கொஞ்சமாக கருவேப்பிலை, பீன்ஸுக்கு கொஞ்சமாக உப்பு போட்டு வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ இது கூட கொஞ்சமாக தக்காளி சேர்த்துக்கோங்க. இது கூட கால் டீஸ்பூன் கம்மியாக மஞ்சள் தூள், கால் டீஸ்பூன் மட்டன் மசாலா. இப்போ இதையும் நம்ம கலந்து வதக்கிக்கலாம். இப்போ இதில் காய் வேகிறதுக்காக நம்ம ஒரு அரை கிளாஸ் தண்ணி சேர்த்து வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ நமக்கு காய் நல்லா வெந்துருச்சுங்க. இப்போ நமக்கு சாதம் நான் சாப்பாட்டு ரைஸ் தான் எடுத்திருக்கேன். இப்போ அதை நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது கூட கொஞ்சமாக மல்லி இலை சேர்த்துக்கோங்க. நம்ம சாதத்தில் உப்பு போட்டு தான் நம்ம வடிச்சிருப்போம். உப்பு போடலன்னா இங்கே உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நம்ம கலந்து விட்டுக்கலாம். ஒரு நிமிஷம் நம்ம மூடி போட்டு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம சாதம் ரெடி ஆயிருச்சுங்க. அருமையான டக்குன்னு செய்யக்கூடிய ஒரு பதினஞ்சு நிமிஷத்தில் செய்யக்கூடிய ஒரு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி தாங்க நம்ம பார்த்துருக்கோம். இன்ஸ்டண்ட்டாக ஆஃபீஸ் போகிறவங்களுக்கு, ஸ்கூலுக்கு போகிறவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க இந்த சாதம். ட்ரை பண்ணி பாருங்கள். இது மாதிரி ரெசிபிஸ்லாம் வேணுன்னா கமெண்டில் கேளுங்க. நிறையா ரெசிபிஸ்லாம் போட்டிருக்கேன், பாருங்கள். வீடியோலாம் யூஸ்.